இன்றைக்கி நம்ம potato pepper fry எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு சின்ன உருளைக்கிழங்கு பேபி potato எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து குக் பண்ணி வச்சுட்டேன். நல்லா வெந்து வெந்து தோல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது ஒரு பெரிய வெங்காயம். இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளைப்பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணது. அரை டீஸ்பூன் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு நிலக்கடலை. இது இன்னும் வறுக்கலை, இதை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கணும். கருவேப்பிலை மல்லியெல்லாம் எடுத்துக்கோங்க. இது வந்து 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு வர்ற அளவுக்கு எடுத்துக்கோங்க. தயிர் ஊற்றுனீங்கன்னா தக்காளி சேர்க்க வேண்டாம். இது ஒரு தக்காளிக்குரிய புளிப்பு இந்த தயிரில் இருக்கும். ரொம்ப புளிக்கிற தயிர் சேர்த்துறாதீங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ லேசாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா இது பொடி பண்ணும்போது மிக்சியில் ஒட்டிக்கிட்டோம் நிலக்கடலை. அதனால் கொஞ்சமாக லேசாக பட்டு படாமல் இருக்க மாதிரி ஊற்றுங்க. அடுப்பை குறைச்சி வச்சு வறுக்கணும், இல்லாட்டி வெளியில் கருகிரும், உள்ளே வறுபட்டுருக்காது. இது லேஸ் லேசாக வெடிச்சு வர ஆரம்பிக்கும். வெடிச்சு வர ஆரம்பிக்கும் போது எடுத்துடலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது நிலக்கடலையை வந்து ஆற வச்சு அரைச்சிட்டேன். இந்த மாதிரி பெரு பெருன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக மாவு மாதிரி அரைச்சிடாமல். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போது வெங்காயம் வெள்ளை போட்டு கருவேப்பிலை போடுறேன். நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். மசாலாத்தூள், உப்பு வேணுங்கிற அளவு போட்டுக்கோங்க. இப்போ இந்த தயிர் ஊற்றிக்கலாம். இந்த தயிரில் இருக்க ஈரப்பதம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டிங்கன்னா போதும். இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் கிண்டி விட்டிங்கன்னாவே இந்த உப்பெல்லாம் அந்த உருளைக்கிழங்குல நல்லா சாந்துரும். உப்பு மசாலா எல்லாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். மசாலா போட்டிருக்கும் போதே போட்டிருக்கணும். இப்போ போட்டுறேன்.
இந்த தண்ணி சத்தெல்லாம் கொஞ்சம் வத்துற வரைக்கும் மூடி வச்சுருங்க. அடுப்பை குறைச்சி வச்சு மூடி வைங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா தயிர் ஊற்றின தயிர் வந்து நல்லா வத்திடுச்சு. இப்போ இந்த கடைசியாக வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கடலை, அதை போட்டுக்க. நிலக்கடலை இது போட்டிங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ மல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போது potato pepper fry ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.